அனைவருக்கும் வணக்கம். VOC TV செய்திகள் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மார்ச் பத்து நேற்று தூத்துக்குடி சிவன்கோயில் அருகே உள்ள மாநகராட்சி திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்ற இந்து மக்கள் கட்சியின் சமூக வலைதளங்கள் மற்றும் தேசிய சிந்தனையாளர்கள் கருத்தரங்கில் கலந்து கொண்ட அர்ஜுன் சம்பத் பொதுக்கூட்டத்தில் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத், தென்மண்டல பொறுப்பாளர்கள், மாநில இளைஞரணி செயலாளர் செல்வசுந்தர், இந்து மக்கள் கட்சியின் சமூக வலைதள பிரிவு தலைவர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். கருத்தரங்கு அமைதியாக சென்று கொண்டிருக்கும் வேளையில் புதிய தமிழகம் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் நான்கு பேர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த தங்களது ஆறு பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் பெயர் வழங்க இந்து மக்கள் கட்சி ஆதரவளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். அதே கருத்தரங்கிற்கு வந்திருந்த பாஜக, இந்து மக்கள் கட்சி, ஆர்எஸ்எஸ், ஏபிவிபி போன்ற இந்துத்துவ அமைப்புகளை சேர்ந்த சைவ வேளாளர்கள் மற்றும் நன்குடி வேளாளர் சங்க நிர்வாகிகளும் இளைஞர்களும் இந்த கோரிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்கள் இட ஆரம்பித்தனர். அதனால் அங்கே சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகளை தனியாக அழைத்து அவங்களது கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பின்னர் கூட்டத்துக்கு வந்திருந்த சைவ சங்க நிர்வாகிகளையும் நன்குடி வேளாளர் சங்க நிர்வாகிகளையும் தனியாக அழைத்து அவர்களது கருத்துக்களையும் அர்ஜுன் சம்பத் அவர்கள் கேட்டறிந்தார். அதன் பின்னர் இருதரப்பையும் அழைத்து இதற்கு வேறுவித தீர்வுகள் ஏற்பட வழிவகை செய்வோம் என வாக்குறுதி அளித்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் கொதிப்படைந்த வேளாளர் சங்க நிர்வாகிகளும் வாக்குவாதத்தில் ஈடுபட மீண்டும் கருத்தரங்கில் சலசலப்பும் பதட்டமும் தொற்றிக்கொண்டது. பின்னர் காவல்துறை வரவழைக்கப்பட்டனர். நிலைமையை புரிந்து கொண்ட அர்ஜுன் சம்பத் அவர்கள் இந்து மக்கள் கட்சியில் உள்ள கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவரையும் இந்து மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி பொறுப்பில் உள்ள சைவ சமுதாயத்தை சேர்ந்தவரையும் அழைத்து வேளாளர் சங்க நிர்வாகிகளை சமாதானப்படுத்துமாறு கூறினார். பின் வேளாளர் சங்க நிர்வாகிகள் சமாதானமாயினர். பின்னர் உணவு இடைவெளியின் போது வேளாளர் சங்க நிர்வாகிகளை தனியாக அர்ஜுன் சம்பத் அவர்கள் அழைத்து இந்து ஜாதி சமூகங்களிடையே ஒற்றுமை நிலவ வேண்டும், இந்த விஷயத்திற்காக சண்டைகள் மூளக்கூடாது என்று அறிவுரை வழங்கினார். பின்னர் சைவ சங்க நிர்வாகிகள் பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் அமல்படுத்த இந்து மக்கள் கட்சி ஆதரவளிக்க வேண்டும் எனவும், பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் அமல்படுத்த இந்துத்துவ அமைப்புகளையும் மற்ற கட்சி நிர்வாகிகளையும் இந்து மக்கள் கட்சியானது அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொண்ட அர்ஜுன் சம்பத் அவர்கள் பாஜக நிர்வாகிகளிடமும் தமிழக முதல் முதலமைச்சரிடமும் இதற்கான அழுத்தத்தை கொடுத்து கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீட்டை அமல்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என வாக்குறுதி அளித்தார். இதனால் தூத்துக்குடியின் சிவன்கோயில் பகுதி அருகே சிறிது நேரம் பதற்றம் நிலவியது. திமுகவை சேர்ந்த தூத்துக்குடியின் எம்எல்ஏ கீதா ஜீவன் பேசிய ஆடியோ வெளியாகி பதட்டம் தணிவதற்குள் இந்து மக்கள் கட்சி நடத்திய கருத்தரங்கில் மீண்டும் தலை தூக்கிய வேளாளர் பிரச்சினை தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்க அதிக வாய்ப்புள்ளதாக அனைத்து தரப்பு மக்களிடையும் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம VOC TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.